புரட்சி தமிழரோட எழுச்சி பயணத்துல நாற்பதாவது நாள்ல ஸ்ரீரங்கம் சட்டமன்ற தொகுதியில அவரோட எழுச்சி உரையை ஆற்ற இருக்கிறாரு. ஸ்ரீரங்கம் திருச்சி மாவட்டத்துல இருக்கக்கூடிய ஒன்பது தொகுதிகள்ல ஸ்ரீரங்கம் சட்டப்பேரவை தொகுதி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த தொகுதியா கருதப்படுது. தென் திசையில காவேரியும் வட திசையில கொள்ளிடமும் தழுவி கொண்டாட நடுநாயகமா அமைஞ்சிருக்கிறது ஸ்ரீரங்கம் தொகுதி. நூத்தி எட்டு வைணவ திருத்தங்கள்ல முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டமாகவும் போற்றப்படுறது நாலு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட மிகப்பெரிய கோயிலான ரெங்கநாதர் கோவில் இந்த ஊரோட அடையாளம். பெரும்பாலும் கிராமங்களை உள்ளடக்கின இந்த தொகுதி நெல் விளையிற பூமி. பல ஆயிரம் ஹெக்டேர் பரப்பளவுல வாழையும் பூக்களும் விளையுது. முக்கொம்பு சுற்றுலாத்தலம் இந்த பகுதி மக்களோட பிரசித்தம் பெற்றது. இருபத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவுல விரிந்து கிடக்கக்கூடிய வண்ணத்து பூச்சி பூங்கா ஆசியாவிலேயே மிக பெருசு. குழுமணியில இருக்கக்கூடிய தேசிய வாழை ஆராய்ச்சி மையம், நவல்பட்டுல தேசிய சட்டப்பள்ளி, மொண்டிப்பட்டி டிஎன்பிஎல் காகித ஆலைன்னு இந்த தொகுதியில அடையாள சின்னங்கள் நிறையவே இருக்கு. மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு இந்த தொகுதியில போட்டியிட்டு வென்றுதான் முதலமைச்சரானாங்க. ஜெயலலிதா ஸ்ரீரங்கம் தொகுதிக்கு பல திட்டங்களை தந்தாங்க. கொள்ளிடம் ஆற்றோட குறுக்க நூறு கோடியில பாலம் கட்டினாங்க. வண்ணத்து பூச்சி பூங்காவையும் கொண்டு வந்தாங்க. ரெண்டாயிரம் கோடி நிதியில டிஎன்பிஎஸ் தொழிற்சாலையை உருவாக்கி அது மூலமா இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. தேசிய சட்டக்கல்லூரி, தோட்டக்கலை கல்லூரி, சேதுராப்பட்டியில அரசு பாலிடெக்னிக் கல்லூரி, அப்புறம் என்ஜினியரிங் கல்லூரி, திருவானைக்காவல்ல மேம்பாலம், இந்த மாதிரி புரட்சி தலைவி அம்மா தான் நிறைய விஷயங்களை இந்த பகுதிக்கு கொண்டு வந்தாங்க. இந்த தொகுதியில யாத்ரிகளுக்காக யாத்ரி நிவாச அவங்க தான் கட்டினாங்க. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்தை முன்மாதிரி தொகுதியா விளங்க வச்சவங்க அவங்க தான் புரட்சி தலைவி அம்மா. வளர்ச்சியும் செழிப்பும் அடிப்படை வசதிகளும் நிறைந்த இந்த தொகுதியில மொத்தம் மூணு லட்சத்துக்கு அதிகமான வாக்காளர்கள் இருக்காங்க. அதிமுக ஆட்சியில முன்னாடி சொன்ன மாதிரி பல சாதனை திட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆனா திமுக ஆட்சியில திமுக எம்எல்ஏ பழனியாண்டி தொகுதி பக்கமே எட்டி பாக்குறது கிடையாது. இவருக்கு உட்கட்சி பூசலை சமாளிக்கிறதுக்கே நேரம் இல்ல. அப்புறம் எப்படி மக்கள் பிரச்சனை வந்து தீர்த்து வைப்பாரு? திமுக ஆட்சியில இருந்தும் சாலை, கல்வி, சுகாதாரம்னு அடிப்படை வசதிகள் எதுவுமே செஞ்சு தராம இருக்குது மக்கள் மத்தியில பெரும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸ்ரீரங்கம் தொகுதி மக்கள் எல்லாமே வரப்போற தேர்தலை எதிர்கொண்டுதான் காத்துட்டு இருக்காங்க. எடப்பாடியார் இவங்களோட கோரிக்கைகளை கேட்கறதுக்காக தான் இந்த தொகுதிக்கு அவரோட சுற்றுப்பயணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு.